உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி dhanusu Rasi அன்பர்களுக்கு அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் sani peyarchiக்கு முன் வரக்கூடிய நூற்றி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போகுது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dhanusu ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் moolam, pooradam நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த dhanusu Rasi என்பவர்கள். இந்த dhanusu ராசிக்காரங்க ஏழரை சனிலேருந்து விடுதலையாகி நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்கீங்க. அதில் அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போகிறாரு. அப்போ இந்த காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்து சாதனையை செய்யக்கூடிய ஒரு நாட்களாக இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போகுது. என்ன சார் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைலாம் தீர்ந்துட்டு வருது, அதுக்குள்ளே நான் நிறைய முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் சில விஷயங்கள் நடக்கலை. கண்டிப்பாக. ஆனால் கடந்த காலத்தை விட இப்போ உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. அந்த வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு மிக மிக முக்கிய காரணம் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருந்தார். அந்த மூணாம் இடம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா முதல்ல ஏழரை சனிலேருந்து விடுதலை, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வளர்ச்சி. இந்த வளர்ச்சி பாதையிலே இருக்க போகிறீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனாலும் இந்த நூற்றி ஐந்து நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு அதிகப்படியான பலன்களை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். ஏன்னா சனி பகவானுடைய பார்வையில் நல்ல இடத்துல விழுது. அதே போல் சனி பகவானுடைய மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றியை கொடுத்துட்ருக்காரு. அப்போ தொழிலில் பண்ணுறீங்க, தொழிலில் பல முயற்சிகளை பண்ணுங்க. நீங்கள் எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பேப்பர் எடுத்து எழுதுங்க. எழுதிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும், இதெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கோம், இதெல்லாம் நம்ம நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது, இதெல்லாம் நம்மளுக்கு டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் போது என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். அதை செய்கிறது நல்லது. அதே போல் பண வரவுகள் நிறைய இருக்குது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். ஆனால் அதற்கான முயற்சிகளை dhanusurasi என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். பண வருவாய், அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு லோன் வாங்குறீங்க, லோன் நிறைய கிடைக்கும். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸில் நீங்கள் வர வேண்டிய பணம் இருக்குது, அதெல்லாம் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகளை அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அதற்கான முயற்சிகள் நிறைய dhanusurasi என்பவர்கள் செய்யலாம். ஏன்னா dhanusurasi அப்படின்னு சொல்லும்போது போராடி ஜெயித்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டம் மாதிரி யாரும் பட்டிருக்க முடியாது. அந்த கஷ்டத்துக்கான நிவர்த்தி நடந்துட்டுருக்கு. அதில் இன்னும் வேகமாக செயல்படுவதற்கான நேரம் தான் இந்த நூற்றி ஐந்து நாட்களாக இருக்க போகுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து இந்த நூற்றி ஐந்து நாட்கள் நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்களோ அது வெற்றியை அடுத்து வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எல்லாமே அனுபவிக்கலாம். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வேலை செய்யக்கூடிய நபர்கள் இப்போ தான் ஒரு வேலைக்கு வந்திருக்கீங்க, நல்ல இடத்துல இருக்கீங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல சம்பளம் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுடைய தகுதிக்கு அது கம்மியாக இருக்குது, அது உங்களுக்கே நல்லா தெரியுது. இல்லை சார் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்குது, ஏதோ பரவாயில்ல, ஏதோ ஒன்றும் வேலை இல்லாமல் இருந்தேன், இல்லை வேலையில் தொல்லையோடு இருந்தேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்கேன் அப்படின்னு செய்யக்கூடிய நபர்கள், சொல்லக்கூடிய நபர்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்னும் வேறு ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணலாம். இல்லை சார் இப்போ தான் வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆனது, பரவாயில்ல, தப்பு இல்லை, உங்களுக்கு அங்கேயே கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க, உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய முயற்சிகளை அதிகமாக போடுங்க, உங்களுடைய வேலையை அதிகமாக செஞ்சீங்கன்னா அதனுடைய வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்க போகுது. இல்லை சார் இங்கே வந்து கொஞ்சம் பரவாயில்ல, இதுக்கப்புறம் எனக்கு ஸ்கோப் இல்லை, இதுக்கப்புறம் நான் டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் செய்யலாம். அந்த வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த dhanusurasi என்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. அந்த வேலை மாற்றம் வரும்போது பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுடன் வேலை மாற்றம் அங்கே தான் ரொம்ப முக்கியம். சம்பள உயர்வுடன் வேலை மாற்றம், இந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சா ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா இந்த கம்பெனிலே அப்படியே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக dhanusurasi என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இடம் விற்பனை, வீடு விற்பனை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு இடம் வாங்கிட்டீங்க, அதில் லோன் கட்டுறீங்க, அது உங்களால் கட்ட முடியல, இதனால தான் பிரச்சனை வாழ்க்கையில் நிறைய அனுபவிச்சிட்டேன் சார், இன்னும் அந்த வீடு விற்காமல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் அற்புதமான நாட்கள். அந்த இடம் விற்கிறதுக்கு, வீடு விற்கிறதுக்கு அற்புதமான நாட்கள். அந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த இப்போ வரக்கூடிய நூற்றி அஞ்சு நாட்கள் நீங்கள் இடம் விற்றீங்க, வீடு விற்றீங்கன்னா நல்ல ஒரு தொகை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் எங்கே சார் நான் சொல்கிற ரேட்டு போகவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு மார்க்கெட்டை அனுசரித்து நீங்கள் இருக்கிற இடத்த வெளில கொடுத்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கடன் பிரச்சனை தான் அதிக பாதிப்புகளை எப்பவுமே dhanusurasi என்பவர்கள் கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு பட்ட கஷ்டங்களுக்கு காரணமே இந்த கடன் பிரச்சனை தான். அது வீடாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் ஒரு கடன் பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர்ப்பதற்கு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சிங்கன்னா சேல் பண்ணிவிடுங்க, வீடு விற்கணும்னு நினச்சிங்கன்னா சேல் பண்ணிடுங்க. அதே போல் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ ஒரு நல்ல வேலையில் இருக்கேன், ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் சார், வீடு வாங்கலாமா அப்படின்னா கொஞ்சம் ஒரு நூற்றி அஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்கள். இந்த sani peyarchiக்கு அப்புறம் ஒரு வீடு வாங்குறது ரொம்ப சிறப்பு. அந்த காலகட்டத்தில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த லோனை கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணிங்கன்னா லோன் கிடைக்கும். இந்த நூற்றி அஞ்சு நாள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த பேப்பர் இல்லை, இந்த பேப்பர் இல்லை, உங்களுக்கு சம்பளம் கம்மி இல்லை, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கம்மி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை மாட்டிக்கிட்டு அங்கே வீடும் ஆரம்பிச்சுட்டு இல்லை வீடுக்கு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை அடுத்த நூற்றி அஞ்சு நாட்களுக்கு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது, கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த dhanusurasi அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களை அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த பாவகிரகங்கள் மூணாம் இடத்துல இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதுபோல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியை, குடும்ப ஸ்தானாதிபதியை போய் மூணில் உட்காந்துருக்காரு. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய dhanusurasiயில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திர ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மேரேஜ் தள்ளி போயிட்டே இருக்கும். ஏன்னா சில சில பேர் தப்பாக சொன்னதுனால பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் அப்படின்னா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் நிறைய பேருக்கு திருமண தடங்கல்கள் இருந்துட்டு இருக்கு. அது வந்து வெறும் மூல நட்சத்திரத்தினால மட்டும் காரணம் கிடையாது, உங்கள் ஜாதகத்தில் கூடிய மற்ற கிரகநிலையும் முக்கிய காரணமாக இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒரு ஜோதிடரை பார்த்து ஜாதகம் பார்த்துக்கிறது, என்ன பிரச்சனை என்ன நிவர்த்தி அதெல்லாம் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் சொல்லி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இல்லை சார் நாங்கள் எல்லா தோஷமும் நிவர்த்திலாம் பண்ணிட்டோம் செஞ்சிட்டோம்னு. இந்த தோஷங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாட்டி நிவர்த்தி ஆகாது. அதில் பல முறை நீங்கள் முயற்சி பண்ணும்போது அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அந்த மாதிரி இருக்குது, ஒரு செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம், அதெல்லாம் இன்னொரு வாட்டி நீங்கள் அதுக்கான பரிகாரத்தை செய்வது உங்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகி பிரிஞ்சு வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழறதுக்கான நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க போய் பேசுங்க, கண்டிப்பாக சேர்ந்து வாழ்றதுக்கான நேரம். இல்லை சார் நான் டைவர்ஸ்க்கு போயிட்டேன், டைவர்ஸ் ப்ரொசீடிங் போயிட்டுருக்கு, டைவர்ஸ்க்கான எல்லா வேலையும் நடந்துட்டுருக்கு, எனக்கு கிடச்சிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடச்சிரும். மறு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போகுது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்தை விட்டு பிரிந்து வெளில வந்து இப்போ அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே மறு திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போது அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நிறைய dhanusurasi என்பவர்களுக்கு இடம் மாற்றம் இருக்குது. யாரெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க. அது வீடு மாற்றமாக இருக்கலாம், ஊர் மாற்றமாக இருக்கலாம், நாடு மாற்றமாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அப்போ நான் வெளிநாடு ட்ரை பண்ணுறேன் கிடைச்சிருமா சார்னா கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறேன் நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த நூற்றி ஐந்து நாட்களில் வெளிநாடு வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் நான் வெளியூர் டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். நிறைய பேருக்கு அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய தேவையில்லாத இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி நிறைய மன கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. அவங்களாம் திருப்பி பழைய மாதிரி நீங்கள் இருக்க எதிர்பார்க்குற இடத்துக்கே வருவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. நிறைய dhanusurasi என்பவர்களுக்கு அரசு சார்ந்த வேலைகள், பேங்க் சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் முயற்சி பண்ணி நிறைய நேரத்தில் மிஸ் ஆகிருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு மார்க் கம்மியாக போயிருக்கும், சில பேர் எங்கேயாவது வேறு ஏதாவது வகையில் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்காம போயிருக்கும். அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள நேரமாக அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போது. ஆனால் அரசாங்க வேலையில் இருக்கவங்க, அரசு வேலை சம்பந்தமான வேலை தேடுபவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க, நான் வேறு கண்ட்ரிக்கு மாறணும்னு நினைக்கிறேன் சார், நான் இந்தியாவே வந்தெல்லாம் நினைக்கிறேன் சார், நான் வேறு ஏதாவது ஊருக்கு போய் சம்பாதிக்க நினைக்கிறேன் சார்ன்றவங்களுக்கு ரொம்ப வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக அந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்குது. அவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க. ஏன்னா சில ஜாதக அமைப்பு வெளிநாட்டில் இருந்தால் தான் நல்லா இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய சில ஜாதகங்கள்லாம் இருக்குது. நீங்கள் dhanusurasiயாக இருக்கலாம், சில கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதனால் இல்லை சார் நான் இந்தியாவே வந்தாலும் நினைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரி மாறலாம்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நடக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இடம் மாற்றம் dhanusurasi என்பது கண்டிப்பாக அடுத்த நூற்றி அஞ்சு நாளில் உண்டு, அதில் டவுட்டே கிடையாது. ஆனாலும் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ரிஸ்க்கு. நீங்கள் இங்கே வந்துட்டு திருப்பி அங்கே போக முடியுமானா நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அதனால் அதுக்கு மட்டும் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதே போல் இந்த dhanusurasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூட பிறந்தவங்களால் நிறைய ஆதாயங்கள் உண்டு. பார்த்திங்கன்னா சில பேருக்கு சில நேரங்களில் ஏமாற்றங்கள் நடந்திருக்கு கூட பிறந்தவங்களால். ஆனாலுமே அப் இப்போ இருக்கக்கூடிய அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் கூட பிறந்தவர்களால் உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. அண்ணங்கிட்ட ஒரு பணம் கேட்டிருக்கேன் சார், அண்ணங்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன், தம்பிக்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன், தம்பி எனக்கு பணம் தர வேண்டிய அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் அதிக முயற்சிகள் கொடுத்தீங்க, அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய ஹெல்ப்பை கேட்கக்கூடிய நேரம் அவங்களும் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த நூற்றி ஐந்து நாட்கள் இருக்க போது. மொத்தத்தில் dhanusurasi என்பவர்களுக்கு அடுத்த நூற்றி ஐந்து நாட்கள் முயற்சி செய்தால் வெற்றி உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக dhanusurasi என்பவர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரக நிலைகள் தசாபுத்திக்கு தகுந்தாப்போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறவங்களாம் இருக்காங்க, இல்லை சார் நீங்கள் சொன்னீங்க சில நடக்கலை, அது காரணம் உங்கள் ஜாதகத்தில் கூடிய மற்ற கிரகங்கள். அதை ஒரு ஜாதக ஜோசியர்கிட்ட பார்த்துங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இப்போ அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.